Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தனது அறிமுக களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பொன்னடப்பட்டி செய்ய அழகு ஐயனார் துணையோடு செரிக்கோனார் அவரது கர்ணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவரகோட்டை
விழுகாபுலி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எஸ் செல்லர் உரிமையாளர் அன்பு சகோதரர் எஸ் பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. உங்கள் அழைப்பதற்கு வருகை பிறந்துள்ள
அருமை தம்பி பி ஆர் போட்டோகிராபி கிருச்சி அவர்களுக்கு பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். டிபி போட்டோகிராபி அவர்களுக்கு பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஜோர கைதட்டுகள், சீட்டிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும்
சிறப்பான காளையா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மதகுபட்டி மண்ணுதான் எங்க ஊரு,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கலாணி பயிலுக தண்ணி பாட்டில தூக்குறாங்கடா.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இடியப்பம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
கப்ளிங் ஓரமா போ. சீக்கிரங்க கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஈகல் போட்டோகிராபி யார் நோண்டுனா உன்னைய? லென்த் அண்ணே, அவனுக்கு லென்த் போஸ்டரா ஒட்டி விடனே அவனுக்கு. அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தேலி தேலி அக்னி அவர்களை உள்ளவங்க. தேலி அக்னி அக்னி இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் மயில் தேவர் அவர்களையும், சிவகங்கை மாவட்ட வீரத்தமிழர் வடமாடு பேரவை நிர்வாகி அன்பு தம்பி பிரகாஷ் அவர்களையும், தவம் அவர்களையும் மற்றும் சிவகங்கை மாநில ஒருங்கிணைப்பாளர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் ரயில்வே துறையினுடைய அதிகாரியுமான பாகை திரு கேசவன் அவர்களையும் வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை,
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க
சொக்கலிங்கபுரம் நாட்டார் பெரியசாமி அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை,
உற்சாகப்படுத்துங்கள். எங்க சத்தமா முத்தமா பாத்துருவான். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கல்லல் ஒன்றியம்.
காலை களவழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தூர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எஸ் சொல்லர் உரிமையாளர் அன்பு சகோதரர் எஸ் பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவன தலைவரும் ஏழை எளிய மக்களுக்காக தன்னுடைய சம்பாதிக்கின்ற பணத்தை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்காக உதவி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர், நிறைய நாடக நடிகர்களை உருவாக்கி கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவன தலைவர், திரைப்பட புகழ் அண்ணன் எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கையை கொடுத்துட்டு போனா கையில மோதிர கயிறு வந்தா உருவிக்கிறோம். வெறும் கையை கொடுத்துட்டு போய் என்ன பண்றது? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆசிரியர் ஆசிரியர் நம்மளுக்கெல்லாம் ஆ என்ற முதல் அவ் வரை எடுத்துரைத்த அன்று பார்த்த அதே முகம் ஆசிரியர் பெரியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் சக்தி மீனாட்சி அவர்களுக்கும், ஊராட்சி செயலாளர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களுக்கும் மற்றும் நேரு யுகவேந்திரா மதகுபட்டி ஊராட்சி செயலாளர் திருவேணி மற்றும் காஞ்சிரங்கால் மண்ணினுடைய மைந்தர் அன்பு சகோதரர் காஞ்சிரங்கால் மூடு மோகன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கின்றார். என்னத்த கிருச் விதி.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, அன்பு தம்பி P R photography, P R photography கிரிச் எங்க வர? கிரிச் அக்கா போட்டோகிராபியா? என்னடா அது
அக்காவை பார்க்க போறாரா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
கொழுந்தியாவடா? பி ஆர் போட்டோகிராபி வாழ்த்துக்கள், மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். அடுத்த வருஷம் வரல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வா உள்ள. வேற ஆளு உனக்கு தாண்டா பொண்ணு வாக்க சொன்னேன், நீ மாடு பிடிச்சி என்னத்துக்கு ஒன்னத்துக்கும் இல்ல. ரெண்டு வருஷம் முத பிரைஸ் வேற, இந்த வருஷம் போகவே இல்லை. கொழுந்தியா போக கூடாதுன்னு சொல்லிருச்சு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட.
போயில அஜய் வாடிவாசல் முத்துச்செல்வத்தில் துணூறு வாங்கிட்டு பூசிக்கிட்டு போ, அப்பதான் உனக்கு கல்யாணம் நடக்கும். அவர் வாக்குதான் உனக்கு இப்படி இருக்கு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்த
உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திட.
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காலையில் சிறந்த காலை,
போட்டியில போட்டி இளைய போட்டி சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
எங்களோட அழைப்பை ஏற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அவர்கள் பிறந்து கொண்டிருக்கின்ற சூரக்குடி செகுட்டு ஐயனார் குல ஆட்ட நாயகன் சக்கரை அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஏன் சீனின்னு சொன்னா ஒத்துக்கிற மாட்டாளா? சர்க்கரைன்னு சொன்னா ஒத்துக்குருவாளா? சீனி ஆட்ட நாயகன் சீனி அவர்களை வருக வருக நான் போடு வரவேற்கப்படுகின்றோம்.
சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உங்களது கரகோசை
உற்சாகப்படுத்துங்க. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து ஏங்க.
இங்க சத்தம் போடுறதுக்கு சீவை இல்லாம இருந்துட்டு ரெண்டு பேரு. சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் ஜாக்வார் பாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
இருவீலி ஆட்டாமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
துடி துடிக்கின்ற காளையா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையனா காளையடா, கட்டுக்கடங்கா காளையடா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. ஒரு ஆள்
ஒரு ஆள் பிடிச்சு விட்டு பிடிங்க
தம்பி, ஒரு மூமெண்ட்ல இருக்கையில தும்முள்ள கட்டையில ரெண்டு பேரோட இருந்துக்கிறீங்க, சரியா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
மதகுபட்டி மண்ணுதா எங்க ஊரு,
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு அழகமனாரி P A S Y plus Karnan Nachi காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தென்னிலை நாடு கன்னிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
செவரை நாடா சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கும் சிறப்பாக குளவையிடும் பெண்களுக்கும் ஒருபவன் மோதிரம் வழங்கப்படும். அந்த மோதிரத்தை எம் கே ஆர் அன்பாலய நிறுவன தலைவர் ராதாகிருஷ்ணன் சார்பாக வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வழங்கப்படும்.
பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி தேதியே இல்ல. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்காம ஓக்காம மல்லி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
சக்கரை மேல வர சக்கரை இனிக்கிற சக்கரை உனக்கிட்ட இருந்து வேணும் அக்கறை, இங்கிட்டு இக்கரை வா.
சரிங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுதானை பெறுவதற்கு இருவீதி ஆட்டமா பலவீதி நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
போட்டியில போட்டி இதழையா போட்டி சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும்
அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட
வெற்றி
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜி எஸ் ஜுவல்லர் உரிமையாளர் அன்பு சகோதரர் இளைஞர் எழுச்சி நாயகன் எஸ் பாலமுருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை வடக்கு ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் ஜாக்வார் பாலா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்ல ஜோர கைதட்டின சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிறீங்க, காயப்பட்ட ஒரு ஆள் சீட்டி நீங்க கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க. தம்பி எல்லாருமே நிதானத்தோடு ஆடுங்க. வீரம் என்று இல்லைன்னா நாளை கூட வீரத்தை பெறலாம். வீரம் வேகம் ஒன்று சேர வெற்றி பரிசு இல்லை நாட்டிட.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. லாஸ்ட் அஞ்சு, கடைசி கால் முட்டிக்கலாம். எவ்வளவு காலுக்குள்ள முட்டிக்கங்க, இண்டிவிஜுவல் மட்டும் மட்டும் முட்டிடாதீங்க. வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு என்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீக்கிரிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் உரத்த காளையா.
ஐயா தந்த வீரமா,
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த அண்ணே நிதானமாக
சிவகங்கை வர்த்தகணி அமைப்பாளர் அருமைக்குரிய அண்ணன் திரு ஹனிபா சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்குகின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? சீட்டி அடியுங்க,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் பொன்னடப்பட்டி செரியலை ஐயனார் துணையோடு செரிக்கோனார் அவரது கர்ணன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நல்லா ஜோர கைதட்டுங்க, சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
தனது அறிமுக களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கிருச்சி பூரா அங்கிட்டு வாங்க, இந்த கிருச்சு கிருச்சி பூரா அங்கிட்டு வாங்க. கிருச்சி பயலுகடா பூரா ஓரமா வாங்கடா, பயலுக கொண்டு விடுறமா.
காலையும் சிறந்த காலை போட்டி இதெல்லாம் காலையும் சிறந்த காலை,
எங்க பாத்துருவான்? போட்டினா இது இல்லையா போட்டி? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் தட்டை இழுங்கடா, இழுங்கடா, அவனை இழுங்கடா, அவனை இழுங்கடா, இழுங்கடா, இழுங்கடா.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செவரகோட்டை வில்வாகுலி கருப்பர் குழு வீரர் வெற்றி பெற்றார். சிறப்பான காலை. சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் புதூர் ஒன்றியம் பொன்னடப்பட்டி ஸ்ரீ ஸ்ரீ அழகு ஐயனார் துணையோடு சொரிக்கோனார் அறிமுக களத்திலே அருமையான ஆட்டம். மாட்டிலே உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதவனம் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.